எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சஞ்சய்குமார். இப்போது ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச குரூப் டூ ஏ கவுன்சிலிங்கில் நான் ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் போஸ்ட் வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட குவாலிஃபிகேஷன் வந்து எம்ஏ எக்கனாமிக்ஸ்.
tnpsc journey வந்து நான் டூ தௌசண்ட் நைன்டீனில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். டூ தௌசண்ட் நைன்டீன் ஏப்ரலில் பிஏ பிஸ்னஸ் எக்கனாமிக்ஸ் கம்ப்ளீட் பண்ண அப்புறம் எனக்கு ஹையர் ஸ்டடீஸ் பண்ணலாமா இல்லை ப்ரைவேட் ஜாப் போகலாமான்ற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருந்தேன். After that June two thousand நைன்டீனில் வந்து மனிதநேயம் அகாடமி வந்து ஃப்ரீ கிளாஸஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க குரூப் ஃபோருக்காக. ஸோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு இன்ட்ரடக்ஷன் கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து T N P S C plus other competitive exams பற்றின நாலேஜ் வந்தது. அதுக்கடுத்து நான் அந்த கிளாஸ் ஜாயின் பண்ணி ஃபுல்லாக ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். சைட் பை சைடு எம்ஏ எக்கனாமிக்ஸும் நான் கரஸ்பாண்டன்ஸில் பர்சியூ பண்ணிட்டு இருந்தேன். ஆஃப்டர் ஒன் மந்த் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ப்ரிப்பரேஷன்னா என்ன, எப்படி இந்த எக்ஸாம்ஸ் அப்ரோச் பண்ணணும், அண்ட் ஆஃப்டர் that ரொம்ப முக்கியமான விஷயம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்க படித்து கிளியர் பண்ண முடியறது முடியறதுன்றது ஒரு ரொம்ப ஒரு அன்பிலீவபிளான திங்கு. அப்போ தான் எனக்கு ரியலைஸ் பண்ணேன். ஸோ அந்த அகாடமியில் வந்து டெஸ்ட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. ஸோ அதனால என்னை வந்து அங்கே இருக்க மென்டாஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் அனலைஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அது வந்து சரியாக எனக்கு அது அதை அப்ரோச் பண்ணவும் எனக்கு தெரியல. அதெல்லாம் பண்ணாமல் ஒரு டெஸ்ட் கூட அட்டன் பண்ணாமல் டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து குரூப் ஃபோரை அப்ரோச் பண்ணப்ப அது ஆப்வியஸ்லி எனக்கு வந்து அது ஒரு டிசப்பாயின்மெண்ட்டான ஒரு அட்டம்ப்டாக தான் இருந்தது. ஆஃப்டர் that வந்து சில பேர் என்ன சொல்லி மென்டாஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நெக்ஸ்ட் குரூப் டூ வரும், அதை அட்டன் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால வந்து ஃபுல் டைமாக வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், இந்த ப்ரிப்பரேஷனை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது, நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகணுன்றதுக்காக நான் வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட்ஸ் போட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் லாங் ஸ்ட்ரெச்சாக வந்து குரூப் டூக்கு படிச்சுட்டு இருந்தேன். தென் மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் கோவிட்ல நைன்டீன் லாக்டவுன் அனௌன்ஸ் பண்ணதுனால அந்த டேஸ்லேயும் ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். Then August two thousand twenty ஆயிடுச்சு, இன்னும் எக்ஸாம்ஸ் எதுவுமே வந்து கால்ஃபேர் பண்ணலை. ஸோ அதனால் இதுக்கு மேலே வந்து ப்ரிப்பரேஷன் மட்டுமே பத்தாதுன்றதுக்காக ப்ரைவேட் ஜாப் ஜாயின் பண்ணிட்டு சைட் பை சைடு ப்ரிப்பரேஷனும் பண்ணிட்டு இருந்தேன். After that March two thousand twenty ஒன்ல அகைன் குரூப் டூ வரப்போகுதுன்னு சொன்னதுனால ஜாப் ரிசைன் பண்ணிட்டு ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் பண்ணலாம் சொல்லி கலாம் ஐஏஎஸ் அகாடமின்னு ஒரு அகாடமியில் ஜாயின் பண்ணி prelims full time test batches எல்லாமே போட்டு ரெகுலராக அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஒன் இயர் ஃபுல்லாக ப்ரிப்பரேஷன், ஒன்லி ப்ரிப்பரேஷன் தான், ஸ்டடீஸ் மட்டும், வேறு எதுவுமே கான்சென்ட்ரேட் பண்ணலை. Then after that two thousand twenty two பிப்ரவரியில் group two A class call பண்ணியிருந்தாங்க. அந்த three months May month announce பண்ணியிருந்தாங்க எக்ஸாம். ஸோ அந்த த்ரீ மந்த்ஸ் நல்லா ரிவிஷன், டெஸ்ட் பேட்ச் எல்லாமே யூஸ் பண்ணி நல்லா வாய்ஸாக படித்து அந்த அந்த அட்டம்ப்ட் அட்டன் பண்ணி அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு வரப்போ நல்ல கான்ஃபிடென்ட் எனக்கு, இந்த எக்ஸாம் நம்ம நல்லா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஒன் வீக்கில் வந்து டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ண ஆன்சர் கீ செக் பண்ணப்ப யூடியூப்ல எல்லாம் அனலைஸ் பண்ணி போடுற கட் ஆஃப் மோர் தென் இனஃபாக என்னோட மார்க்ஸ் இருந்ததுனால நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஆன்லைனில் டெலிகிராமில் ஒரு மெயின்ஸ்க்கான டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ அது கண்டினியூ பண்ணிட்டு இருந்தேன் மெயின்ஸோட ப்ரிப்பரேஷன். அங்கே ப்ரிலிம்ஸ் முடிச்ச அடுத்த ஸ்டெப்பே நான் மெயின்ஸோட ப்ரிப்பரேஷன் போயிட்டேன் எந்த ஒரு கான்ஃபிடென்ட்டோட. பார்ட் டைம் ஜாப்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஃபுல் டைம் போனால் நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ரிசைன் பண்ண முடியாது ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம். ஸோ அதனால பார்ட் டைம் பண்ணிட்டு மெயின்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ நவம்பரில் வந்து ப்ரிலிம்ஸ் ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே என்னோட ரெஜிஸ்டர் நம்பர் லிஸ்ட் ஒன்லேயே வந்திருந்து. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து மே ஃபெப்ரவரியில் கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க மெயின்ஸ் எக்ஸாம். ஸோ த்ரீ மந்த்ஸாக இருந்ததுனால என்னோட செல்ஃப் ப்ரிப்பரேஷன் ஆன்லைன் ப்ரிப்பரேஷன் மட்டும் பத்தாதுன்றதுனால சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஜாயின் பண்ணியிருந்தேன் மேட்ச் மெயின்ஸ்க்கு. ஸோ அந்த த்ரீ மந்த்ஸ் என்னதான் ப்ரிலிம்ஸில் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் மெயின்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு அப்ரோச் பண்ணுறது. அது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட், அதனால எனக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெஸ்ட்லலாம் வந்து பேப்பர் கம்ப்ளீஷன்னா என்ன, ப்ரெசன்டேஷன்னா என்ன, எப்படி அப்ரோச் பண்ணணும் அதுவே தெரியல. நிறைய நிறைய ரொம்ப டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. ஒரு அஞ்சு டென் டெஸ்ட்டுக்கெலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆஃப்டர் that தான் வந்து என்னோட டோட்டலான பிளான்ஸே மாற்றி ஒரு டூ மந்த்ஸ் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கு அடுத்தது நம்ம மெயின்ஸ் அட்டன் பண்ணப்ப ரொம்ப கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ட்டாக அப்ரோச் பண்ணி அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு வரும்போதும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன் இந்த எக்ஸாம் கிளியர் ஆகிடும்னு சொல்லி. ஸோ எக்ஸாம் முடித்த உடனே நான் அகைன் ஒரு ப்ரைவேட் ஜாப் ஜாயின் பண்ணிட்டேன். கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன் எனக்கு அந்த எக்ஸாம் வந்துடும்னு சொல்லி. அதனால் ப்ரைவேட் ஜாப் ஜாயின் பண்ணி அதில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஜான்வரி ரிசல்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க two thousand twenty four. So resign பண்ணிட்டேன் நான் என்னோட ப்ரைவேட் ஜாபை, நம்ம இந்த ஜாப் கிடச்சிடும்னு சொல்லி. ஸோ ஜான் டுவெல் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க ரிசல்ட்டு, ஜான் லெவனே பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்டர்வியூ போஸ்ட் கிடைக்கலனாலும் ரீச்டு ஜோனில் வந்ததுன்றதே எனக்கு ரொம்ப ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தது. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நெக்ஸ்ட் அப் அப்டேட்காக டிஎன்பிஎஸ்சிலேருந்து. தென் ஏப்ரல் மா மந்த்து மார்க்ஸ் ரிலீஸ் பண்ணி மே டுவெண்ட்டி ஃபோர்த் கவுன்சிலிங்கில் நான் போய் ஜூனியர் கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர்ன்ற கோஆப்ரேட்டிவ் ஆடிட்டர் ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் போஸ்டிங் சூஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸ்டடி பிளான் பார்த்தீங்கன்னா நான் வந்து டைமிங்ஸ் வைஸாக தான் படிக்க மாட்டேன், டாபிக்ஸ் வைஸ் தான் வந்து நான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவேன். இப்போ ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் புக்ஸ் எல்லாமே நான் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். ஆனால் previous year question paper analyse பண்ணுறப்ப நிறைய கொஷின்ஸ் வந்து புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தது.
அது ஏன் நான் அனலைஸ் பண்ணி பார்த்தப்ப ஓல்ட் புக்ஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க. இன்னும் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்த்தா அவங்க வந்து புக்ஸ் வைஸாக கேட்கல, சிலபஸ் வைஸாக தான் வந்து கொஷின்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ அதனால ஓல்ட் புக் ப்ளஸ் நியூ புக்ஸில் வந்து சிலபஸ் ஓரியன்டாக இருக்க டாபிக்ஸ் எல்லாமே நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். ப்ளஸ் டெய்லி ஒரு ரெண்டு மூணு தமிழ் கொஷின் பேப்பர்ஸ் வச்சு சால்வ் பண்ணிடுவேன். இலக்கணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சுட்டு இருந்தேன். அண்ட் then அடுத்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட். ஆப்டிடியூட் சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் ஃபுல்லாக அட்டன் பண்ணவே என்னால் முடியாது. ஃபஸ்ட்டு டெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டுவெல் கொஷின்ஸ் தான் கரெக்டாகவே பண்ணுவேன். அது ரொம்ப ஒரு எனக்கு ரொம்ப டோட்டல் மார்க்கில் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாயிடுச்சு மேக்ஸ் கம்மியாகிறதுனால. ஸோ அதனால ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை எஃபர்ட் போட்டு நான் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருந்தேன். பேசிக்கலாக வந்து டேபிள்ஸ்லாம் கூட ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா இப்போ சிம்பிளிஃபிகேஷன் மாதிரி சம்ஸ்லாம் அட்டன் பண்ணுறப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுறதுல இருந்து எல்லாமே உங்களுக்கு டைம் சேவிங் பண்ணணும். ஏன்னா ஒரு சம்க்கு நீங்கள் ரொம்ப நேரம் எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால என்னன்னா சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி ஒரு ஒரு சம்ஸும் ஷார்ட் பண்ணி படிக்கணும். ஆஃப்டர் that எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தான். அவன் அவன் வந்து எனக்கு நிறைய டீச் பண்ணி கொடுத்தான் மேக்ஸில். ஏன்னா உண்மையாக சொல்லணும்னா அவன் சொல்லி கொடுத்ததான் எனக்கு நிறைய மேக்ஸில் தெரிஞ்சுது. இந்த ஆஃப்டர்நூன் டைம்லலாம் வந்து தியரி படித்தா வந்து மைண்டில் அந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்காது. ஸோ அதனால ஆஃப்டர்நூன் டைம்லலாம் டெய்லி ஒரு கொஷின் பேப்பர் மேக்ஸ் மட்டும் எடுத்து சால்வ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த சால்வ் பண்ண சால்வ் பண்ண சில கொஷின்ஸ்லாம் ட்ரிக்கியாக இருக்கும். இப்போ அந்த லாஸ்ட் குரூப் ஃபோரில் கேட்ட மாதிரி இந்த மேங்கோ கொஷின்லாம் கூட ரொம்ப ட்ரி ட்ரிக்கியாக இருந்தது. இப்போ ஆஃப்டர் நீங்கள் வீட்டுக்கு வந்து அனலைஸ் பண்ணுறது வேறு, இந்த ஸ்பாட்டில் அனலைஸ் பண்ணுறது வேறு. அந்த டைம் உங்களுக்கு வந்து டைம் ரொம்ப கன்சியூம் பண்ணிடும். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நாங்கள் ப்ரீவியஸ் இயர் பார்க்கும்போது நிறைய கொஷின்ஸ் பார்த்ததுனால அந்த மாதிரி கொஷின்லாம் எப்படி அப்ரோச் பண்ணுவோம்னா லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக எடுத்துப்போம். நம்ம எக்ஸாம்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஃப்ரீ டைமில் இருப்போம்ல, ஒரு த்ரீ ஹவர்ஸில் ஒரு டூ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம முடிச்சிட்டோம்னா லாஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த மாதிரி ட்ரிக்கி கொஷின்ஸ்லாம் வந்து நாங்கள் அட்டன் பண்ணிட்டு இருப்போம். ஆஃப்டர் that maths டேபிள்ஸ்லாம் கூட நாங்கள் ஸ்ட்ராங் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அதுலலாம் கூட ரொம்ப முக்கியமாக வந்து இப்போ பெரிய இந்த ஸ்கொயர்ஸ் அந்த மாதிரி சம்ஸ்லாம் அட்டன் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நான் sixth to tenth school books படித்து முடிச்சுட்டு சிவிக்ஸ் லெசனு, அடுத்தது லெவன்த்து டுவெல்த்தில் இருக்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரெஃபர் பண்ணியிருந்தேன். இன்னும் இன்டெப்த்தாக வேணுன்றதுக்காக சில டாபிக்ஸ் மட்டும் லக்ஷ்மிகாந்தன் புக் வந்து ரெஃபர் பண்ணியிருந்தேன். அண்ட் then அடுத்தது ஜியாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸ், சயின்ஸ் இந்த எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே sixth to tenth plus eleventh டுவெல்த்தில் இருக்க அந்த கோர் சப்ஜெக்ட்ஸ் நம்ம ஸ்கூல் புக்ஸ் ரெஃபர் பண்ணியிருந்தேன். சயின்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, அதனால ஜஸ்ட் ரீட் பண்ணியிருந்தேன். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம எலிமினேஷன் மெத்தட்க்கு யூஸ் பண்ணலாம் அதை. After that current affairs current affairs வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக். ஆனால் நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுறாங்க, அது பண்ணக்கூடாது.
Daily news papers and monthly magazines எல்லாமே ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இப்போலாம் யூபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் இல்லைனாலும் மோரோவர் டிஎன்பிஎஸ்சியும் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக தான் கொஷின்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ குவாலிட்டியாக இருக்கட்டும், ஜியாகிரஃபி, லொக்கேஷன்ஸ், அந்த சயின்ஸ், இந்த மாதிரி எக்கனாமிக்ஸ், இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக தான் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ நான் வந்து ரெகுலராக டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் படிப்பேன். இங்கிலீஷ்னா இந்த ஹிந்து, தமிழ்னா தினமணி. தென் மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து திருஷ்டி ஐஏஎஸ் நான் ஒன்று படிச்சுட்டு இருந்தேன். அது வந்து இங்கிலீஷில் இருக்கும். நான் மோஸ்ட்டாக லைப்ரரி போய் தான் படிப்பேன். அதனால லைப்ரரியில் வந்து அங்கே எல்லா டைப்பான நியூஸ் பேப்பர்ஸ் அண்ட் மேகசின்ஸ் இருக்கும். ஸோ ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட study plan. Coming group A, இப்போ செப்டம்பர் மந்த் நடக்கிற எக்ஸாமோட ஆஸ்பிரன்ஸ்க்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, ரிவிஷன் பண்ணுங்க, கண்டினியூஸாக டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுங்க. அப்படி கம்பேர் பண்ணிக்காதீங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஜாப் போயிட்டு படிக்கிறவங்களாம் வந்து ஜாப் போயிட்டு நம்மளால கிளியர் பண்ணிட முடியுமா அப்படின்ற மாதிரி ஒரு லோ செல்ஃப் எஸ்டீம்ல இருக்காங்க. அப்படிலாம் இருக்க வேண்டாம். நான்லாம் ஜாப் போயிட்டு தான் படிச்சிருந்தேன். ஸோ நீங்க ரிலாக்ஸ்டா இருங்க. நீங்க ஏன்னா நீங்க ஒன்றும் புதுசாக ஒன்றும் படிக்க போறது இல்லை, ஆல்ரெடி நீங்க படிச்சுட்டு இருக்கிறது, உங்களால முடியும். கான்ஃபிடென்ட்டா இருங்க. அண்ட் then பேஷண்ட்டாக இருங்க. First of all questions paper approach பண்ணுறப்ப நீங்கள் வந்து பேனிக் ஆகாதீங்க. சில கொஷின்ஸ் வந்து ட்ரிக்கியாக தான் இருக்கும். அந்த மாதிரி ட்ரிக்கி கொஷின்ஸ்லாம் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் அட்டன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கம்ப்ளீட் பண்ண பாருங்க, ஆப்டிடியூட் கம்ப்ளீட் பண்ண பாருங்க. ஜிஎஸ் வந்து சயின்ஸ்லாம் வந்து ரொம்ப ட்ரிக்கியாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து லாஸ்ட்டாக பொறுமையாக அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. மேக்ஸும் ட்ரிக் ட்ரிக்கி கொஷின்ஸ் வந்து லாஸ்ட்டாக நீங்கள் ரஃப் ஒர்க் பண்ணி பொறுமையாக கண்டுபிடிங்க. இப்போ லாஸ்ட் ஒன் மந்த் வந்து எதுவும் புதுசாக படிக்காதீங்க. எல்லாரும் வந்து ரிவிஷன் மட்டும் பண்ணுங்க. Test batch daily at least நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நீங்கள் ப்ரைவேட் இன்ஸ்டியூட் போய் படிக்கணும் அப்படின்லாம் இல்லை, previous year question paper analyse பண்ணுறதே மோர் தேன் இனாஃபாக தான் இருக்கும். ஏன்னா மோர் அதில் தான் வரும். என்னதான் உங்களுக்கு வேற மாதிரி கொஷின் ஃபார்ம் பண்ணாலும் அந்த ரூட் ஒன்று தான். நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் நல்லா தரவா நீங்கள் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் இதுதான் பேட்டர்ன்னு அனலைஸ் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த விதமான எக்ஸாம் ஆனாலும் கிளியர் பண்ணிடலாம். So all the best. And Saral டாக்ஸோட YouTube சேனலுக்கு ஸ்பெஷல் thanks இந்த இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணதுக்கு. ஸோ ஆல் the best எல்லாருக்கும். Thank you.